அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாம கோயிலுக்கு எதுக்கு போறோம்? மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்தை தெளிவடைறதுக்காக போறோம், மன நிம்மதி கிடைக்குதுன்னு போறோம், ஆண்டவன்ட்ட போய் நம்ம குறைகளை சொல்றதுக்காக போறோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம இந்து அறநிலைத்துறை, குறிப்பா இந்த திராவிட மாடலுக்கு கீழ் இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை என்ன பண்ணுது? நாம போய் அப்பதான் இறைவனை மனமுருகி வேண்டிட்டு இருப்போம். போன உடனே என்ன சொல்றாங்க? யாரெல்லாம் சாமி கும்பிட்டீங்களா உடனே கிளம்புங்க கிளம்புங்க, வழி விடுங்க வழி விடுங்கிறானே. என்னடா இப்பதான் வந்தோம் அதுக்குள்ள வழி விடு வழி விடுங்கிறானே, எதுக்குடா வழி விடு வழி விடுன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐயர் தட்டில் யாரும் காசு போடாதீங்க, ஐயர் தட்டில் யாரும் காசு போடாதீங்க, அங்கே ஜிபே இருக்கு, ஜிபேல ஸ்கேன் பண்ணிருங்க, இல்லை உண்டியல் இருக்கு உண்டியல காசு போடுங்க அப்படிங்கிறாங்க. என்னடா லைவ் கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்கானே, யாரா இவன் பார்த்தோம்னா அவனுக்கும் கோயிலுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருப்பான். சரி, அவனை கூப்பிட்டேன், ஐயா எதுக்கு இங்கே நின்றுருக்கீங்க? நாங்கெல்லாம் வந்து இந்து அறநிலையத்துறையுடைய காவலர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கும்பாபிஷேகம் நடத்த போறோம், அதுக்கு காசு தேவை, அதுக்காக வசூல் பண்ணிட்டு இருக்கோம். நீ குடமுழுக்கு விழா நடத்தணும்னா அந்த செலவை யார் ஏத்துக்கணும், அதை யார் செய்யணும்? இந்த அறநிலையத்துறை செய்யணும். நீ வர போற மக்கள்கிட்ட எல்லாம் வசூலிச்சுட்டு ஐயர் தட்டுல காசு போடாத, குருக்கள் தட்டுல காசு போடாதன்றதுன்னா இது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்படி இருக்குது இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயில்களின் நிலைமை. கோயிலுங்கிறது என்ன? ஒரு சர்வீஸ் ஓரியன்ட் பிளேஸ். நாம ஆஸ்பத்திரி போறோம்னா ஆஸ்பத்திரியில் அமைதியா இருக்கணும், நமக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை டாக்டர்கிட்ட சொல்றோம், டாக்டர் தீர்வு சொல்றாரு. அதே போலதான் கோயிலும் ஒரு சர்வீஸ் ஓரியன்ட். ஆனா இப்ப என்ன பண்றாங்க இங்க, இது அப்படியே வந்து இந்து கோயில்களை மட்டும் ஒரு பிசினஸ் ஓரியன்டா மாத்திட்டாங்க. இத்தனை காசு போட்டா இவ்வளவு வருமானம் வரும், இவ்வளவு காசு போட்டா இவ்வளவு வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த அறநிலையத்துறை ஒப்பந்தத்தின் அடிப்படையில வேலை செய்யறாங்க. இது வந்து இந்த அமைப்புகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்துக்களுக்குமே மன வேதனையும் மன உளைச்சலையும் தான் கொடுக்குது. ஏன்னா நாம கோயிலுக்கு எதுக்கு போறோம்? இறைவனை வணங்குறதுக்காக போறோம். ஒரு 5 நிமிஷம் மனமுருகி வேண்டதுல என்ன இருக்கு? அங்கிருந்து நாம கால் கடுத்து நின்று வந்தது அதனாலதான். இதுல வேற இவங்க சிறப்பு தரிசனம் 500, ஃபாஸ்டேக், நிக்கிறவங்க நிக்கலாம், போறவங்க போகலாம் அப்படின்ட்டு அனுப்பிச்சிடுறாங்க. நாம அதையும் பெருசா பொருட்படுத்துறது இல்லை. சிந்திச்சு பாருங்களேன், கோயில்ல மட்டும்தான் இந்த நிலைமை. இதே ஹஜ்ஜி யாத்திரை போகணும்னு வைங்களேன், கோயில் வந்து கோயில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து அதுக்கு மானியமா கொடுப்பாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக பேப்பர்லயே விளம்பரம் கொடுத்திருந்தாங்க, கிறிஸ்துவர்களின் சர்ச்சுகள் எங்கெல்லாம் சிதலம் அடைந்திருக்கோ அதை எங்களுக்கு தெரிவிங்க, கண்டிப்பாக அரசாங்க பணத்தில் சீர் செய்து தரப்படும் சொல்றாங்க. என்னடா சோதனை இந்துக்களுக்கு மட்டும் பார்த்தோம்னா இந்துக்களிடையே ஒற்றுமை இல்லை. ஏன் ஒற்றுமை இல்லை? எதுக்காக ஒற்றுமை இல்லை? ஓட்டு வங்கி, ஓட்டு வங்கிக்காக தான் இந்த அரசாங்கம் வேலை செய்யுது. நாம் அதை புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கணும். குறிப்பா இந்த தருணத்தில் நாம் ஒரு விஷயத்தை யோசிக்க வேண்டியது இருக்கு. ஐயா பொன் மாணிக்கவேல் அவர்கள் இன்னைக்கு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இயக்கத்திற்கு வந்து அகில பாரத இந்து மகாசபா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்துக்களுடைய அனைத்து இயக்கங்களுமே உறுதுணையா இருக்கணும். ஏன்னா அவர் தான் எங்கெங்கோ இருந்த இங்கிருந்து களவாடப்பட்ட சிலைகளை வெளிநாடுல இருந்து மீட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த சிலைகளுடைய நிலைமை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. உதாரணமா லண்டன்ல இருந்த ராஜராஜ சோழனுடைய சிலை அங்கிருந்து மீட்டெடுத்து கொண்டு வந்து வச்சாங்க. இன்னைக்கு அந்த சிலையோட பாதுகாப்பு எப்படி இருக்கு? அவர் தான் அந்த கேள்வி கேட்டிருக்காரே தவிர நாங்க இந்த கேள்வி கேட்கல. அவர் தான் ஐயா சொல்றாங்க, எத்தனையோ சிலைகள் வந்து மீட்கப்பட்டது, இன்னைக்கு அந்த சிலைகள் வந்து எப்படி இருக்கு? சிதலம் அடைஞ்ச நிலையில இருக்கு. அவுரங்கசீப் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனான், கஜினி முகமது வந்து கொள்ளையடிச்சிட்டு போனான், ஜிசியா வரின்னு சொல்லி வசூல் பண்ணானு, அத்தனை பேர் வந்து கொள்ளையடிச்சு தான் போனானுலே தவிர யாரு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் மாதிரி கொள்ளையடிச்சு இங்கே இருந்து இவ்வளவு செழிப்பா இருந்ததா? இல்ல. இன்னைக்கு கோயில்களுடைய நிலைமை எப்படி இருக்கு? ஐயா சிவநாடார் என்பவர் சுமார் 100 கோடிக்கு மேலாக திருச்செந்தூருக்கு ராமேஸ்வர கோயிலுக்கும் கொடுத்துள்ளார். எதற்காக? கும்பாபிஷேக பணி மற்றும் அந்த கோயிலுடைய மேம்பாட்டு பணிக்காக சுமார் 100 கோடி ரூபாய் கொடுத்துள்ளார். இது போல அங்கங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய அத்தனை வசதி படைத்தவர்களும் இறைவன் மீது பக்தியும் நாட்டம் கொண்டவர்களும் அந்த கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தினை வச்சுதான் ஒவ்வொரு பக்கமும் கும்பாபிஷேக விழா நடத்துறாங்க. ஆனா சட்டசபையில பேசும்போது பாத்தீங்கன்னா, இது இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டவர்களுக்கும் சரி ஓட்டு போடாதவர்களுக்கும் சரி நாங்கள் வந்து ஒன்றாகத்தான் பார்ப்போம், நாங்கள் வந்து இந்த மதத்திற்கு எதிரானவர்கள் அல்ல, அந்த மதத்திற்கு எதிரானவர்கள் அல்ல, நாங்கள் வந்து ஆன்மீக அரசியல் தான் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, தெளிவா மீட்டிங் கொடுத்துட்றாங்க. அந்த மீட்டிங்ல நம்ம ஆளுகளும் விழுந்துடுறோம். எத்தனை கோயில்ல கும்பாபிஷேகம் இந்து அறநிலைத்துறையின் சொந்த காசுல நடந்திருக்கு சொல்லுங்க? கேள்விக்குறி. இவர்கள் எல்லாமே அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய கோயில் பகுதியில் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த கோயில்ல வந்து பாரம்பரியமா யாரெல்லாம் வணங்கிட்டு வராங்களோ அவங்களுடைய காசை வசூலிச்சு தான் இவங்க நடத்துறாங்க. குறிப்பா அந்த வசூல் பண்ண காசுக்கு நம்ம கணக்கு கேட்க முடியுமா? முடியாது. கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆடிட், அந்த ஆடிட் என்ன சொல்றாங்களோ அதுதான் கணக்கு. நாம எக்ஸ்டர்னல் ஆடிட் வெளியில இருந்து ஒரு ஆடிட் வந்து பண்ணோம்னா முடியவே முடியாது. இந்து அறநிலைத்துறை கட்ட வேண்டிய வரின்னு சொல்லி சுமார் 640 கோடி ரூபாய் சொல்றாங்க. என்ன கணக்கு என்ன வழக்குன்னே தெரியல. குறிப்பா இந்த தருணத்துல அரசாங்கத்துக்கு எங்க அமைப்பின் சார்பாக ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். கோயில்களின் சொத்துக்கள் அனைத்தும் கோயில்களுக்காகவே செலவு செய்ய வேண்டும். ஏன்னா அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசர்கள் மன்னர்கள் எல்லாமே தான் வணங்கக்கூடிய இறைவனுக்காக ஊர் ஊரா கிராமம் கிராமமா எழுதி வச்சாங்க. ஆனா இந்த திராவிடல் மாடல் அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா அந்த ஊர் ஊர்லாம் சுருங்கி சுருங்கி தெருவாகி வீதியாகி இப்ப வந்து வெறும் சென்ட் கணக்குல ஆகி போச்சுங்க. தயவு செய்து இனியாவது இந்த அரசாங்கம் பாரபட்சம் இல்லாம கோயில்களின் சொத்துக்களை முறையா பயன்படுத்தி கோயில்களின் வளர்ச்சிக்காகவும் கோயில்களை நம்பி வரும் மக்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.